வான மண்டலம் அப்படின்னு இருந்தா சூரியன் எங்க இருக்கு? சூரியனை சுற்றி முதல்ல புதன், சுக்கிரன், அப்புறம் பூமி, அப்புறம் சந்திரன், அப்புறம் செவ்வாய், குரு, இந்த மாதிரி கோட்கள் இருக்கு சார். ஓகேங்களா? இங்க நட்சத்திரம் சொல்றதுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது இந்த மாதிரி நம்ம 12 பகுதியாக பிரிக்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு ராசின்னு சொல்றோம். ஓகேங்களா? ராசிக்கு உள்ள நட்சத்திரம் சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த இடத்தை தான் நம்ம சொல்றோமே ஒழிய அந்த இதுவை சொல்லலை. நம்ம அந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த நட்சத்திரம்ங்கிற இதுவை சொல்லலை. இப்ப கிரகம் அப்படின்னா, அதாவது சூரியனே நட்சத்திரம் தான். சயின்ஸ் பிரகாரம் சூரியனே நட்சத்திரம் தான். ஓகேங்களா? அதாவது இந்த இடத்துக்கு தான், இந்த பிளேஸ் இருக்கு இல்லையா, இந்த பிளேஸ் தான் நம்ம வந்து சொல்றோமே ஒழிய இங்க நட்சத்திரம் ரொம்ப தூரத்துல இருக்கு அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இல்லை. விண்மீன்கள் அப்படிங்கிறதுலாம் எடுக்கல. அதாவது ராசி என்பது ஒரு பொதுத்தன்மை வாய்ந்தது, நட்சத்திரங்கிறது ராசியோட சப்டிவிஷன். சப்டிவிஷன் என்னன்னு புரிஞ்சுக்கங்க. உதாரணத்துக்கு நம்ம நிலத்துக்கு வந்து பட்டா வாங்கும் போது என்ன பண்ணுவோம்னா, பெருசா ஒரு லேண்ட் இருக்கும், அதுக்கு வந்து 13 அப்படின்னு நம்பர் இருக்கும், பட்டா நம்பர். இப்போ நீங்க உட்பிரிவுன்னு பிரிக்கும் போது இது பாதியை வைக்கிறீங்கன்னா நான் 13A அப்படின்னு கொடுக்கலையா, இது 13A, இது 13Bன்னு சொல்லலையா? அதே மாதிரி தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரம் என்பது ராசியோடைய சப்டிவிஷன். ராசியோட சப்டிவிஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்தியா அப்படின்னா தென்னிந்தியா வட இந்தியான்னு சொல்லலையா, ரெண்டு பிரிவா பிரிக்கிறோம் இல்லையா? சென்னையில என்ன வட சென்னை தென் சென்னைன்னு பிரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சப்டிவிஷன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம்னா அந்த சப்டிவிஷனை மீண்டும் இன்னொரு சப்டிவிஷனா பிரிக்கிறோம். இன்னொரு நிறைய மடங்குகளை நம்ம பிரிக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆக்சுவலா இன்னும் கொஞ்சம் துல்லியமா இருக்கும். அதாவது நம்ம கான்செப்ட் நல்லா புரிஞ்சுங்க சார். அதாவது நம்ம கான்செப்ட் என்னன்னா ரெண்டு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல பிறந்த எந்த ஒரு மனுஷனும் ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லை. இது உண்மையா கரெக்டா? உண்மை. அப்போ ஒருத்தர் ஜாதகம் மாதிரி இன்னொருத்தர் ஜாதகம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாது. இப்ப நீங்க ஒரு லக்னத்தை போட்டுட்டு நீங்க கிரகத்தை போடும் போது ஒரு சின்ன கான்செப்ட் சொல்றேன் பாருங்களேன். உங்க வகுப்பறையில நீங்க சின்ன வயசுல படிச்சீங்க இல்லையா, 8வது 9வது 10வது, அந்த மாணவர்கள் ஜாதகத்தை எல்லாத்தையும் வாங்குனீங்கன்னா எல்லார் ஜாதகத்திலையும் ராகு குரு கேது சனி எல்லாம், அதாவது ராகு குரு அப்புறம் கேது சனி, இந்த 4 கிரகமும் ஒரே இடத்துல தான் இருக்கும். இருக்குமா இருக்காதா?
அப்புறம் சூரியன், அப்புறம் சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த 4 கிரகமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12ல ஒருத்தருக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு வகுப்படியில படிக்கிற மாணவர்களுக்கு கோள்களின் நிலை ஒரே மாதிரி தான் இருக்கும், கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு வித்தியாசம் இருக்காது. ஒரு 100 பேர் படிக்கிறாங்கன்னா கோள்கள் நிலை கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு, மேஷத்துல சூரியன் இருந்தா நிறைய பேர் ஜாதகத்துல மேஷத்துல சூரியன் இருக்கும். ஓகேங்களா? மேஷத்துல சூரியன் இருந்தா இந்த பலன் அப்படின்னா அதெல்லாம் சரியா வராது. ஏன் சரியா வராதுன்னா சித்திரை மாசம் யார் யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவங்க மேஷத்துல சூரியன் இருக்குதான் செய்யும். அப்போ ஆட்சி உச்சம் இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலைஸ்டு கான்செப்ட். அது நான் தவறுன்னு சொல்ல வரல, அதான் பேஸ், ஒரு விஷயத்துக்கு பேஸ். அந்த காலத்துல பாப்புலேஷன் ரொம்ப கம்மியா இருந்ததால, உதாரணத்துக்கு சுதந்திரம், இந்தியா சுதந்திரம் வாங்கும் போது பாரதியாருடைய இது பார்த்தீங்கன்னா தெரியும், சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி 30 கோடி முகமுடைய ஆள் சொன்னார். இந்தியாவோட மக்கள் தொகை சொல்லல அவரு, பாகிஸ்தானையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு அவர். அப்ப இந்தியாவை பாகிஸ்தானை சேர்ந்து 30 கோடி, எப்போ 1940லயோ 45லயோ 40லயோ ஏதோ. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷத்து 60-70 வருஷத்துல இந்தியாவோட மக்கள் தொகை 120 ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் பாருங்க. அப்போ என்னன்னா உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும், பாப்புலேஷன் எக்ஸ்டெண்ட் ஆகும் போது புது புது தேதிகள், புது புது கான்செப்ட் இன்னைக்கு தவிர்க்க முடியாது. அது இல்லாமல் அந்த காலத்துல எல்லாம் கிராமமா இருந்தது, நகரங்கள் யாரும் இல்லை. இன்னைக்கு நகரம் ஒரே இடத்துல நிறைய குழந்தைகள் பிறக்கும். அப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வருதுங்கிறத நீங்க அது போக போக உணர்வீங்க. அதனால நம்ம என்ன பண்றோம்னா, இந்த நீங்க சொல்ற அந்த நட்சத்திரம் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாம இந்த பிளேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் நம்ம நட்சத்திரம்னு சொல்றோம் சார். ஓகே சார், வேற டவுட் என்ன இருக்கா சார்?
கேரளால மாந்தியை வந்து ரொம்ப முக்கியம்.
ஆமா சார், அதாவது மாந்திங்கிறது இன்னும் நிறைய கிரகங்கள் அவங்கவுங்களுக்கு சௌகரியமா, அதாவது ஜோதிடம் என்பதே கலை தான் சார். ஆக்சுவலா கலை அப்படின்னா என்ன தெரியுங்களா, இதுலயே மீனிங் இருக்கு. கலைஞ்சிருக்கு தான் கலை. கலைச்சு போட்டா எப்படி இருக்கும், ஒழுங்கா புக்கு அங்க இருக்கு, இது கலைச்சு போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் கலை. தமிழ் புரியுதா சார் உங்களுக்கு? இல்ல, கலைங்கிறது கலைஞருக்கு தான் கலை. ஜோதிடம் வந்து வந்து முறைப்படுத்தாம தான் ரொம்ப காலம் இருந்தது. இந்த இப்ப இருக்கிற கம்யூனிகேஷன்லாம் முன்றைய காலகட்டத்துல இல்லை. முந்தைய உதாரணத்துக்கு ஜோதிடத்தோட வளர்ச்சியே என்னன்னு பாத்தீங்கன்னா சமீப காலமா தான், கடந்த ஒரு 20-25 வருஷமா தான் சார் மாதிரி இன்ஸ்டியூட் நடத்தி நிறைய பேருக்கு இந்த ஏரியாவில். அந்த காலத்துல குருகுல பயிற்சியில் அவ்வளோ ஈஸி இல்லை. நீங்க 27 நட்சத்திரத்தை நீங்க காலையில 7 மணி 4 மணிக்கு போயிட்டு கழுத்தளவு தண்ணியில் நின்று மனப்பாடம் பண்ணணும். அந்த மாதிரி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட். ரெண்டாவது, இப்ப இருக்கிற தகவல் தொடர்புலாம் இல்லை. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நாளைக்கு எங்க வீட்டுல 50 பேர் வரணும்னா இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு நான் SMS அனுப்பிச்சேன்னா நாளைக்கு காலையில 50 பேர் என் வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஒன் டைம் என்னுடைய குருநாதர் என் வீட்டுக்கு வரேன்னு சொன்னார். திடீர்னு, அதாவது ஒரு 3 மணிக்கு ஃபோன் பண்றாரு, நான் சென்னைக்கு வரேன், என்னை வந்து ரிசீவ் பண்ணுனார். ஓகே சார், நீங்க சென்னைக்கு வாங்க, வந்துட்டு எங்கள் வீட்டில் கிளாஸ் எடுங்க சொல்லிட்டு 3 மணிக்கு நான் சொல்றது 7 வருஷத்துக்கு முன்னாடி, 7 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இருந்த மாணவர்களோட எண்ணிக்கை ஒரு 100 பேர் தான். 100 பேருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சேன். மறுநாள் காலையில் 60 பேர் வந்துட்டாங்க. அவர் பிரமிச்சு போயிட்டார், எப்படி தேவராஜ் இதெல்லாம் முடிஞ்சது, நேற்று 4 மணி தான் உங்ககிட்ட பேச. இல்லை சார், எஸ்எம்எஸ் அனுப்பிச்சோன்னே எல்லாருக்கும் வந்துட்டாங்க சார். இது இன்றைய காலகட்டத்தில் இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இது ஜோதிட துறை மட்டும் இல்லை, எல்லா துறையும் வந்து காலத்தை முன்னோக்கி வளர்ந்துகிட்டே வருது. அதே மாதிரி ஜோதிட துறையிலையும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய விஷயத்தை உள்வாங்கி கொண்டு புதிய விஷயத்தை எடுத்து வரக்கூடியதான் இந்த கேபி சிஸ்டம் சொல்லிட்டு. இதுல என்னன்னா, நம்ம அதே தேதி தான், நாலாவது வீடுனா தாய்னா இங்கேயும் நாலாவது வீடு தான் தாய். ஆனா இங்க என்ன பண்ணுவோம்னா, அந்த காரகத்தை இன்னைக்கு நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி நாலாவது வீட்டோட காரகம் வீடு, மனை, வாகனம் சொல்றோம் இல்லையா, இதை கொஞ்சம் மாத்தி செயற்கைன்னு சொல்லியிருக்கோம். ஒரே இடத்தில் இருத்தல், ஒரே மாதிரியான விஷயத்தை திரும்ப திரும்ப செய்தல் என்பது நாலாவது பாவத்தோட காரகம். டெம்ப்ளெட் அப்படிங்கிறது நாலாவது பாவத்தோட காரகம். அடிப்படை கல்வி என்பது நாலாவது பாவத்தோட காரகம். ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது நாலாவது பாவத்தோட காரகம். ஸ்டாண்டர்ட்னா என்னன்னா ஒரு முறைப்படுத்தப்பட்ட, ஏன்னா கலை அப்படிங்கிறது ஐந்தாவது வீடு, கலைனா என்ன, கலைஞ்சு இருக்குது. அப்ப நாலாவது வீடுங்கிறது கல்வின்னு பேர். இந்த கல்விக்கும் கலைக்கும் என்ன வித்தியாசம் சார்? கலைங்கிறது அவங்கவங்களுடைய தனித்திறமையை பொறுத்து வெளிப்படக்கூடியது. ஒருத்தருக்கு இருக்கிற கலை திறமை மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது, கலைனா தான். ஆனா கல்விங்கிறது அனைவரும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்றதுதான் கல்வி. இல்ல ஆப்பிள்னா APPLE, ஆப்பிள்னா எல்லாருக்கும் அதே தான் ஸ்பெல்லிங், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த ஆப்பிள வந்து ஒருத்தர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா ராகமாவும் சொல்லலாம். அந்த ராகமா சொல்றது கலைன்னு பேர். ஓகேங்களா? இப்போ நாங்க ஃபாலோ பண்றது வந்து ஜோதிடத்தை வந்து கலையா இல்லாம கல்வியா எடுத்துட்டு வரோம். கல்வியா எடுத்துட்டு வரும்போது என்ன வித்தியாசம்னா, இந்த கலைங்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்யூஷன் பவர் வேணும், கொஞ்சம் இதுவெல்லாம் வேணும். கல்விங்கிறது அப்படி இல்லை, பயிற்சி பெறும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பயிற்சி கொடுக்க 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 அந்த கலையை வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு கல்வியா மாற்றும் போது அனைவரும் ஒரே மாதிரியாக பலன் சொல்லக்கூடிய.